இவங்க சம்பந்தமே இல்லை எனக்கு அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது வழியே அரசியல் ரீதியா நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை மற்றும் திரிசம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒருவேளை அவங்க மனது புண்படியாக வணக்கம் சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரண ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லல எந்த இடத்துலையும் சொல்லலை அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார் அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பல அது அறுபதுப்பா இருக்கு இன்னொன்று அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலேயுமே விமர்சனத்தை கொண்டு வரல நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை எனக்கு அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை இது வந்து தவற சித்தரித்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அது எப்படின்னு எனக்கு தெரியல திரைப்பட இயக்குனர் உயர்தர் சேரன் அவர்களுக்கும் ஆர்கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒருவேளை உங்கள் மனது புண்படியாக புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைதளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன் Thanks.